ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பெரிய கத்திரிக்காய் வச்சு சூப்பரான baingan barta எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா நார்த் சைடில் ரொம்பவே ஃபேமஸ். நிறையா பேர் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இந்த காயை பார்த்துட்டு எதுக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. ஆனால் இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த காயை பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஸோ இப்போ இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் கத்திரிக்காய் வாங்கியிருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெயை ஃபுல்லாக நம்ம தடவி விட்டுறலாம். எண்ணெயை தடவி முடிச்சதுக்கப்புறமா கத்தி வச்சு இந்த மாதிரி 4 பக்கமும் கீறி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த இடுக்கில் ஒரு 6-7 பல் பூண்டை வந்துட்டு இப்படி ஒவ்வொரு பக்கம் கொஞ்சம் கேப் விட்டு விட்டு நம்ம சொருகி விட்டுறலாம். இப்போ நம்ம இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நெருப்பில் சுட போகிறோம். அப்போது நமக்கு இந்த பூண்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஈஸியாக சுட்டுரும். கூடவே பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளியும் நம்ம இப்போ அடுப்பில் சுட போகிறோம். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா அதோட தோல் பிரிஞ்சு வர வரைக்கும் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி கத்திரிக்காவையும் பார்த்திங்கன்னா நல்லா அதோட தோலில் சுருங்கி வர வரைக்கும் சுட்டுக்கலாம். அடுத்ததாக காஞ்ச மிளகா ஒரு 6-7 மிளகாவை அதையும் பார்த்திங்கன்னா நெருப்பில் இந்த மாதிரி சுட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாமே சுட்டதுக்கப்புறம் தோல் பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக பிரிஞ்சு வரும். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த மிளகாவை வந்துட்டு உடச்சி விட்டுக்கலாம். உடச்சி விட்டுட்டு கத்திரிக்காவுடைய தோல், தக்காளியோட தோல் இது எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு பிச்சு எடுத்து விட்டுறலாம். தோலெல்லாம் பிச்சதுக்கப்புறமா கத்தி வச்சு இது மாதிரி எல்லாத்தையுமே வந்துட்டு கட் பண்ணி விட்டுறலாம். கத்திரிக்காய், தக்காளி இது எல்லாத்தையுமே இப்படி கட் பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுட்டு இந்த கடாயில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். இந்த ரெசிபிக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பெரிய சைஸில் ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதை இதில் ஆட் பண்ணி லைட்டாக அதோட கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயத்தோட அந்த கலர் மாறி வரும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்திட்டு நல்லா கிளறிக்கலாம். அடுத்ததாக நாம் உடச்சி வச்ச அந்த காஞ்ச மிளகா இருக்கு இல்லையா, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அது நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளை சேர்த்திக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கலாம். அடுத்ததாக நம்ம சுட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காவும் தக்காளியும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தி மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை அப்படியே வதங்க விட்டுறலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ரெசிபியை சுட சுட சாதத்தோட அப்படி இல்லைன்னா சப்பாத்தி, பரோட்டா இது கூட எல்லாம் வந்து நீங்கள் மேட்ச் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.